இசைஞானி இளையராஜாவினுடைய இசையில வந்து திரைக்கு வராம மெகா ஹிட் கொடுத்த பாடல்களை பத்தின முழு தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். நீங்க எல்லாரும் இசை பிரியர்களா இருந்தா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இளையராஜாவினுடைய இசையில மெகா ஹிட் கொடுத்த பல பாடல்கள் வந்து திரைக்கு வராமலே வந்து போயிருச்சு. அப்படிப்பட்ட சிறந்த சில பாடல்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இந்த பாடல்கள் எல்லாமே வந்து நம்ம அதிகமா ரசிச்சு கேட்ட பாடல். ஆனா என்ன ஒண்ணு, அதை வந்து திரையில பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் நமக்கு கிடைக்கல. இன்னைக்கு வரைக்கும் வந்து வானொலியிலும் சரி, ரேடியோக்கள்லையும் சரி, அதையும் தாண்டி நம்ம தனியா சிடி பிளேயர்ல இந்த மாதிரி நிறைய இதில் வந்து கேட்டு ரசிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு பல பேருடைய மொபைல்ல வந்து பிளேலிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிற பாடல்கள்ல இப்ப நான் சொல்ல போற பாடல்களும் ஏதாவது ஒன்று நிச்சயமா வந்து இடம்பெற்றிருக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதுல வந்து நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போற ஒரு பாடல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சட்டம் என் கையில் கமலஹாசன் நடிப்புல உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்துக்காக உருவாக்கப்பட்ட பாடல் தான் ஆழக்கடலில் தேடிய முத்து அப்படிங்கிற ஒரு பாடல்.
ஆழக்கடலில் தேடிய முத்து
இந்த பாடலை வந்து சமீபத்துல, அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜெய் பீம் அப்படிங்கிற ஒரு படத்துல வந்து ஒரு சின்னதா வந்து ஒரு பிட் சாங் மாதிரி போட்டிருப்பாங்க. ஒரு வானொலியில வந்து அந்த நாயகி கேட்டு ரசிக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கொடுத்திருப்பாங்க. கொஞ்ச நேரம் தான் அந்த பாட்டு வரும். அந்த பாட்டு வந்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் வந்து இந்த பாட்டு என்ன படம் அப்படின்னு சொல்லி தேடி கேட்க ஆரம்பிச்சாங்க.
எங்க ராஜா கண்ணின்
அப்படி தேடலினுடைய முடிவுல என்ன தெரிஞ்சுன்னா, அது கடைசி வரைக்கும் ஆடியோவா மட்டும்தான் இருந்துச்சு தவிர வீடியோவா இல்லை. என்ன காரணம்னா, அந்த படத்துல வந்து நீளம் அதிகமான ஒரு காரணத்தினால அதை வந்து கட் பண்ணி தூக்கியிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் வந்து ஏதோ ஒரு கிராமங்கள்ல மதிய நேரங்கள்ல இன்னமும் இந்த பாடல் வந்து ஒலிச்சுக்கிட்டு தான் இருக்கு. பல பேர் வந்து திரும்ப திரும்ப கேட்டு ரசித்த பாடல்கள்ல இது ஒண்ணு. இது வந்து நம்ம சொல்ற முதல் பாடல், அதாவது இளையராஜாவினுடைய இசையில திரைக்கு வராம மெகா ஹிட் கொடுத்த பாடல்கள்ல முதல் பாடல்.
ஆயிரத்தில் ஒன்னே ஒண்ணு ஆழ
இந்த பாடலை வந்து கண்ணதாசன் அவர்கள் வந்து எழுதியிருந்தாரு. ரொம்ப அருமையான ஒரு பாடல். தனிமையா இருக்கும்போது இந்த பாட்டை நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப இனிமையா இருக்கும். இந்த பாடலை வந்து மலேசியா வாசுதேவன் மற்றும் ஜானகி அவங்க வந்து பாடியிருந்தாங்க. ரொம்ப ஒரு இனிமையான பாடல். இந்த பாடல்களுடைய தொகுப்புகள் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். யார் யாரெல்லாம் கேட்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அவங்க எல்லாம் ப்ளே பண்ணி கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. நாம ரெண்டாவதா பார்க்க போற பாடல் என்ன திரைப்படம் அப்படின்னா, அலைகள் ஓய்வதில்லை அப்படிங்கிற ஒரு படத்துல வந்து ராதாவுக்காக, அதாவது ஓப்பனிங் சீனுக்காக வச்சிருந்த ஒரு பாடல்.
புத்தம் புது காலை பொன்னிற வேளை.
இதுல வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இந்த பாடல் வந்து அலைகள் ஓய்வதில்லை அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பாடல் கிடையாது. இது மகேந்திரன், அதாவது இயக்குனர் மகேந்திரன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே சில படங்கள்லாம் வந்து நடிச்சிருந்தாரு. அவருடைய இயக்கத்துல வர இருந்த மருதாணி அப்படிங்கிற ஒரு படத்துக்காக போடப்பட்ட ஒரு பாடல்.